Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பத்து விதமான ஸ்ட்ரீட் ஃபுட்டு business ideas. அதாவது தெருவோரம் வைத்து நடத்தக்கூடிய, தள்ளுவண்டியில் வைத்து நடத்தக்கூடிய பத்து விதமான தொழில்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஒரு பத்து தொழில் வாய்ப்பை பார்த்தோம். இப்போ திரும்ப வந்து ஒரு பத்து விதமான தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம். என்னென்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பது பார்த்து பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து பாப்கார்ன் மேக்கிங் பிஸ்னஸ். இதில் வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஸ்கூல் உள்ள பக்கமாக பார்த்து நீங்கள் தள்ளுவண்டியில் வச்சு இதை நீங்கள் வந்து தள்ளுவண்டின்னு சொல்கிறத விட இந்த மிஷின் வரது மிஷின் ரேட் கூட ரொம்ப அதிகம் கிடையாது உங்களுக்கு. ஒரு மூணாயிரம் ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு கிடைச்சிடாது. தள்ளு இந்த மிஷினை நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ஸ்கூல் பக்கத்தில் பசங்களாம் எங்கே கூடுறாங்களோ ஒரு மார்க்கெட் ஏரியாவை பார்த்து நீங்கள் வச்சிங்கன்னா நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதை வந்து இன்னொன்று கூட நீங்கள் பண்ணலாம். இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் வரும்போது அங்கேயே வந்து நீங்கள் வந்து இதை போய் சேல்ஸ் பண்ணலாம். இப்படியே வந்து ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது இந்த தொழிலில். லாபமும் நல்லா இருக்குது இதில். இதில் வந்து அந்த சோளத்தை நீங்கள் கொஞ்சம் போட்டாலும் போதும், நிறைய வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக இருக்குது. அதாவது குறைவான முதலீடு அதிக லாபம். மெயினாக நீங்கள் வந்து நல்ல ஒரு மார்க்கெட் உள்ள இடமா பார்த்து இந்த மிஷினை வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சமோசா ஸ்டால். சமோசாவை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும். இதுலேயே வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது உங்களுக்கு. சமோசாவை பொறுத்த வரைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டு வெரைட்டியாக இருக்குது. இதை வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது கூட வந்து நீங்கள் இந்த சாஸ் மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா இன்னும் மக்கள் வந்து நல்லா விரும்பி வாங்குவாங்க. மெயினாக வந்து ஈவினிங் டைமில் நிறைய மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை எல்லாரும் வந்து இந்த சமோசா வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இதை நீங்கள் முடிஞ்சால் வந்து ஓனாக கூட ரெடி பண்ணலாம். அப்படி முடியாத பட்சத்தில் இதுன்னு இது மேக் பண்ணுறதுக்குன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அது எந்த இடம் நீங்கள் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி அங்கே நீங்கள் வந்து ஹோல்சேலாக வாங்கி ரீட்டெயிலாக வந்து சேல்ஸ் பண்ணலாம். எப்படி வேணாலும் செய்யலாம். அல்லது நீங்கள் வந்து நீங்களே ரெடி பண்ணி செய்யலாம். மி மிஷின் மிஷின் வாங்கி கூட செய்யலாம். ஆனால் மிஷின் வாங்கி செய்கிறதுக்கு நிறைய காசு தேவைப்படும் உங்களுக்கு. ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சோடா ஸ்டால் பிஸ்னஸ். அதாவது இந்த சோடாவை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிலாம் வந்து இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த சோடாவை வந்து ஒரு ஸ்டால் மாதிரி ரெடி பண்ணி தெரு ஓரமாக வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா சோடாவை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறைய மக்கள் வந்து இன்றளவு கூட வந்து விரும்பி அருந்துறாங்க. இப்போலாம் வந்து நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சோடாலாம் வந்து வந்துடுச்சு அது. ஸோ இதையே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுலேயே நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த தொழில் செய்வதின் மூலமாக கூட நீங்கள் வந்து அதிக லாபம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது cone ice cream stall business. அதாவது இந்த கோன் ஐஸ்கிரீமை பொறுத்த வரைக்கும் நிறைய குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. மெயினாக வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து ரொம்ப மூவிங் உள்ள ஒரு தொழிலாக இருக்குது. நீங்கள் வெயில் காலத்தில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மற்ற அப்புறமா வந்து எல்லா டைம்லேயும் வந்து இது மூவ் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது கூட நீங்கள் வந்து இந்த குல்ஃபி ஐஸு, அப்புறம் இந்த பால் ஐஸு, அப்புறம் இன்னும் நிறைய வெரைட்டி வெரைட்டி ரைஸ் வந்து வெரைட்டி வெரைட்டி ஐஸ்கிரீம் வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இந்த கோனுடைய ரேட்டை பொறுத்த பார்த்தீங்க ஒரு ரேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சீப்பான ரேட்டில் கிடைக்கும். ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோன் ஐஸ் தயாரிக்கக்கூடிய அந்த மிஷின் இருக்குது. அந்த மிஷினை வச்சு நீங்கள் வந்து அதுவும் வந்து ரேட் ரொம்ப ஹெவி கிடையாது, ஓரளவுக்கு நார்மலான ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து இந்த கோனில் வந்து ஐஸ்கிரீமை போட்டு குழந்தைங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம். மெயினாக வந்து கொஞ்சம் மார்க்கெட் உள்ள ஏரியாவாக மக்கள் அதிகமாக கூடுற இடமா பார்த்து இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த கோன் ஐஸ்கிரீம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க, நல்ல லாபமும் சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் பார்ட் டைமாக அல்லது ஃபுல் டைமாக இந்த தொழிலை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதனுடைய ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். குவாலிட்டி ப்ளஸ் வந்து டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுன்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மூவிங்காக போய் நல்ல லாபம் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசை ஸ்டால் பிஸ்னஸ். அதாவது இந்த இட்லி தோசையை நீங்கள் வந்து க ஸ்ட்ரீட் ஃபுட்டு பிஸ்னஸாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி இதிலேயே நல்ல லாபம் பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டான இந்த இட்லி தோசை எல்லாமே வந்து ரெடி பண்ணுறாங்க. நீங்களும் வந்து அப்படி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இட்லியை பொறுத்த பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மசாலா இட்லி, பொடி இட்லி, ஸ்மால் இட்லி இப்படி வந்து நிறைய இட்லி வந்து அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி வந்து தோசையில் வந்து நிறைய வெரைட்டி வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது காலை மாலை எல்லா டைம்லேயே வந்து உங்களுக்கு நல்ல மூவிங்காக இருக்கும். நடுவில் வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட்டு கூட கூட எடுத்துக்கலாம். மெயினாக வந்து இதை நீங்கள் வந்து கடையோரமாக மெயின் மக்கள் கூடுற இடமா பார்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கடையாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா நீங்கள் ப்ராஃபிட்டாக பார்க்கலாம். இதை நீங்கள் வந்து வீட்லேயே செஞ்சு கொண்டு வரலாம். மெயினாக வந்து இட்லி நீங்கள் அந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கொண்டு வந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் தோசையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துலையே வந்து சூடாக நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தா தான் மக்கள் அதை வந்து லைக் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மசாலா மில்க்கு ஸ்டால் பிஸ்னஸ். அதாவது இந்த மசாலா பாலில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். இந்த மசாலா பாலை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் டைமில் வந்து ஈவினிங் டைமாக இருந்தாலும் சரி, மார்னிங் டைமாக இருந்தாலும் சரி, எல்லா டைமில் வந்து நல்ல ஒரு மூவிங் உள்ளதாக இது இருக்குது. இதை வந்து மலாய் மில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவினிங் டைமில் வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம். இந்த மில்கை வந்து ரெடி பண்ணி தராங்க. ஒரு பெரிய கடாயில் வந்து அதை அதில் வந்து பாலை ஊற்றி அவங்க வந்து சூடு ஏற்றிட்டே இருப்பாங்க. அது சூடாக சூடாக நல்ல டேஸ்டாகி ஒரு மசாலா மில்காக வந்து ரெடி ஆகிடும். அது கூட வந்து ஒரு சில பொருட்களை வந்து ஆட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த பாதம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு இப்படி மாதிரி ஒரு ஒரு சில பொருட்களை வந்து மசாலாவாக அது மேலே வந்து உங்களுக்கு தூவி தருவாங்க. ஸோ அதே நேரத்தில் வந்து இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாக இது இருக்குது. இதையே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுலேயே நல்ல ப்ராஃபிட் இருக்குது உங்களுக்கு. இது மெயினாக குறிப்பாக வந்து ஈவினிங் டைமில் நல்ல மூவிங்காக போகும் உங்களுக்கு. இதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து ஒரு இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா, அந்த இடத்துக்கு தகுந்த போல் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மெயினாக வந்து இந்த பேக்கரி உள்ள இடமா பார்த்து நீங்கள் உங்கள் கடை இருந்துச்சுன்னா நிறைய மக்கள் அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸை சாப்பிட்டு உங்கள்கிட்ட வந்து இந்த மில்கை வந்து வாங்குவாங்க. ஸோ இதையே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சிப்ஸு ஸ்டால் பிஸ்னஸ். அதாவது இந்த சிப்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக உங்களுக்கு சிப்ஸ் வருது. இந்த பனானா சிப்ஸ் வருது, அப்புறம் வந்து இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் வருது. இப்படி சிப்ஸில் வந்து நிறைய வெரைட்டி வருது. குறிப்பாக வந்து இந்த நேந்திரப்பழ சிப்ஸ்னு சொல்லி ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த நேந்திரப்பழ சிப்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து அது கோகோனட் ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. ஸோ நீங்களே இந்த சிப்ஸ் பிஸ்னஸை ரெடி பண்ணலாம். இது கூட வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டமே வந்து இந்த எப்படி சொல்கிறது, இந்த பக்கோடா, அப்புறம் வந்து இப்படி வந்து நிறைய இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் வருது இல்லை, அது எல்லாத்தையும் கூட சேர்ந்து சேல்ஸ் பண்ணலாம். மெயினாக வந்து சிப்ஸை நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக இருக்குது. இது ஈவினிங் டைமாக இருந்தாலும் சரி, மார்னிங் டைமாக இருந்தாலும் சரி, இந்த தொழிலை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன ஷாப் மாதிரி இருந்தாக்கா இன்னும் நல்லா இருக்குது. அங்கே நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி வாங்கிட்டு போவாங்க. இப்போ நம்ம கடைசியாக பார்க்கக்கூடியது இந்த பானிபூரி பிஸ்னஸ். இந்த பானிபூரியை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா காலகட்டத்திலேயே வந்து நல்ல மூவிங்காக போயிட்டுருக்குது அது. ஸோ இந்த பானிபூரியை வந்து நீங்கள் ஒரு தெருவோரமாக ஒரு கடையாக வச்சு சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து பெரிய இடம் கூட தேவை கிடையாது. சின்னதாக ஒரு இடத்துல வந்து இந்த பானிபூரியை நீங்கள் வச்சு மக்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். இதில் வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த தொழிலை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு பத்து விதமான ஸ்ட்ரீட் ஃபுட்டு பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி பார்த்தோம். இதில் வந்து நீங்கள் எதை வேணாலும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த பிஸ்னஸுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கங்க. அதனோட அதனோட நல்லா ரிசர்ச் ரிசர்ச் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.